இன்றைக்கி என்னோடய பயணம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் இருக்கக்கூடிய கோட்டைக்கு வந்திருக்கிறேன். அந்த கோட்டை கோட்டையை வந்து கோட்டையை பார்த்துட்டு கோட்டையோட வரலாறு, கோட்டையோட அழகுகளை பார்க்கலாம் அப்படின்றக்காக வந்திருக்கோம். அது போக உங்களுக்கு காமிக்கலாம்னு வந்திருக்கோம். இந்த கோட்டை தான் நுழைவாயில், இது வழியாக தான் நுழைவாயில் வழியாக வரணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வர்றதுக்கு இருபத்தஞ்சி ரூபா வாங்குறாங்க. டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. இது ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட், அதாவது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை இருக்குது. அதனால் இதுக்கு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட் கொடுத்தா நம்ம வந்து மேலே பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து மேலே போகிறோம். இங்கே பாருங்கள், அழகாக தேசிய கொடி ஏற்றி வச்சுருக்குறாங்க பாருங்களேன். ஏற்றி வச்சு பறந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கோட்டைகள்லாம் எதுக்கு கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி வந்து மன்னர்கள் வந்து பாதுகாப்பு அரணாக அந்த கோட்டைகளை கட்டி இதுலேருந்து இந்த ஏரியா, அதாவது ஒரு சில சின்ன சின்ன நாடுகளாக இருந்தது. அப்படி நாடுகளாக இருக்கும்போது அரசர்கள் வந்து இந்த கோட்டைகளை கட்டி அந்த நாடுகளை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கோட்டைகளை கட்டி வச்சாங்க. கட்டி இதுலேருந்து வந்து கண்காணிச்சாங்க, எதிரிகள் எப்படி வருவாங்க அப்படின்றத. இது உயரமான இடவாசி, இதுக்கு மேலேருந்து காவலர்களை நிப்பாட்டி அன்னைக்கு நம்ம எப்படி மிலிட்ரி இன்றைக்கி நம்மளை பாதுகாக்குதோ அன்னைக்கு வந்து இந்த நாடுன்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா வந்து கோட்டையை இந்த மாதிரி கோட்டைகளை கட்டி இங்கேருந்து வீரர்களை வச்சு பாதுகாத்தாங்க. இப்படி அப்படிப்பட்ட கோட்டைக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ இந்த கோட்டையில் வந்து இந்த பக்கம் ஒரு வழி வருது, இந்த வழி இல்லை. இப்போ இப்போ நம்ம இந்த வழியாக மேலே போக போகிறோம். இங்கே பாருங்கள், வரவேற்கும் விதமாக இங்கே வந்து பழைய பீரங்கி, அது வந்து கோட்டையில் பயன்படுத்தின பீரங்கியை காட்சி பொருளாக வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம எத்தனையோ நவீன ரக துப்பாக்கிகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அன்றைக்கி இந்த பீரங்கி மூலமாகத்தான் போர் நடத்துறது, சண்டை போடுறதெல்லாம் இதில் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட பீரங்கியில் தான் பார்த்துருக்கோம். இந்த பீரங்கி இது பேர் உடுதரன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப இரும்பு கலந்த ஒரு மண் தான். இது ரொம்ப கீழே விழுந்தால் உடஞ்சிரும். ஆனால் ரொம்ப உறுதியானது. அதனால் இதுகளை பயன்படுத்துனாங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் அந்த மருந்து, கறி மருந்து அதில் பொருத்தி உள்ளே வச்சு இதில் உள்ளே போட்டுருவாங்க. உள்ளே போட்டு அடைச்சிட்டு இந்த சைடு ஒரு ஓட்டை இருக்குது பாருங்களேன், அப்படியே வந்து பார்க்கலாம். இந்த ஓட்டை வழியாக தீயை பொருத்தி உள்ளே போடுவாங்க. இது ரொம்ப என்ன ஸ்போர்ட்ஸாக எரியுதோ அந்த ஸ்போர்ட்ஸ் எரிக்கும் போது அங்கே ரொம்ப தூரத்துக்கு அந்த வெடி வெடி மருந்து போய் வெடிக்கும். அப்படிப்பட்ட பீரங்கி தான் நம்ம பார்க்குறோம். அது எத்தனை ஆண்டுகளாக இருக்குது அப்படின்றது சொல்ல முடியல. இந்த கோட்டை வந்து இந்த கோட்டையில் வந்து இதை பா காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. இந்த கோட்டை என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குன்று, ஒரு மலை மேலே தான் இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம மேலே போகிறோம், கோட்டைக்கு மேலே போயிட்டுருக்கோம். படிகள் இருக்குது, படிகள் வழியாக மேலே வரலாம். இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு கற்களும் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த கற்களை வந்து அன்னைக்கு எவ்வளோ வலிமையானவர்கள் இருந்துக்கும் போது அதை தூக்கி வச்சு கட்டியிருப்பாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு செங்கலை, ஒரு பத்து செங்கலை தூக்குறதுக்கே என்னெல்லாம் கஷ்டப்படுறோம். ஒரு வீடு கட்டும்போது அதை வைக்கிறதுக்கு எத்தனையெல்லாம் மிஷின்களை கொண்டு வந்து அதை வச்சு கட்டுறாங்க. அன்றைக்கி இவ்வளோ பெரிய கற்கள் ஒவ்வொரு கற்களும் வந்து எவ்வளோ உயரத்தை கட்டியிருக்காங்க பாருங்க. இதை தூக்கணுன்னா என்ன கஷ்டப்பட்டு தூக்கி வச்சு கட்டியிருப்பாங்கன்னு பாருங்கள். அதுதான் இந்த அதாவது இந்த பீரங்கி இந்த கோட்டையில் பீரங்கி வந்து அடித்தாலும் இந்த பக்கம் மறுமுனை வராத அளவுக்கு எவ்வளோ அழகா அகலமாக இந்த சோ சுவர் எழுப்பியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு அடி ரெண்டரை அடி அளவுக்கு, அதாவது இதில் இது பாதியே அந்த பக்கம் இருக்குது. அந்த அளவுக்கு அகலமாக இந்த கோட்டையை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இதுதான் கோட்டையோட நுழைவாயில். இப்போ தான் வந்து வந்துட்டோம். இந்த கோட்டை வந்து அடுக்கடுக்காக அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ முதல் அடுக்கில் ஏறி இருக்கோம். இப்போ இதில் ஏறி இது வெளியே போனால் மேலே ரெண்டாவது அடுக்கோட பாதை காமிக்குது பாருங்கள். அந்த வழியாக போனால் ரெண்டாவது அடுக்காக பார்க்கலாம். இங்கே இங்கே பாருங்கள், வந்தோன்னே ஒரு பாறை வந்து எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ கிராஸாக நிற்கிது பார்த்தீங்களா சரிவில். இந்த பக்கம் பாருங்களேன், எந்த அளவுக்கு சரிவில் இருக்குது. இந்த பக்கம் வெயிட் அதிகமாக இருக்குது, ரொம்ப சரிவாக நிற்கிது இந்த பாறை. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடங்கள் அந்த மாதிரி பாறைகளை பார்க்க முடியுது. ஐயோப்பா, இங்கே பாருங்கள், அந்த பாறைக்கு கீழே பாருங்கள் எவ்வளவு, அதாவது பழைய காலத்தில் விளையாடக்கூடிய அந்த தாயம் ஆடுபுலி ஆட்டம் சொல்லக்கூடியதெல்லாம் அது இது வந்து தாயம் மாதிரி விளையாடுவாங்க. இது அது ஆடுபுலி ஆட்டம் விளையாடக்கூடியது. இங்கே பாருங்க, இது ஆடுபுலி ஆட்டம். இப்போ செஸ் விளையாடுறோம் நம்ம, அந்த காலத்தில் ஆடுபுலி ஆட்டம் சொல்லுவாங்க. ங்களே தாயம் விளையாடுறது, நம்ம ப பல்லாங்குழின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெண்கள் விளையாடக்கூடிய அந்த பல்லாங்குழி. இந்த ஏழு குழி செதுக்கியிருக்காங்க பாருங்கள், ஏழு ஏழு பதினாலு குழி இருக்குது. அது போக ஆடுபுலி ஆட்டம் விளையாடுறது, ஆடுபுலி ஆட்டம் விளையாடுறது நிறைய இடத்துல இருக்குது. இங்கே இங்கே இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ஆடுபுலி ஆட்டம் விளையாடுறது. இப்படி பழைய பழமையான விளையாட்டுகள் வந்து இவங்க விளையாடிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடுறாங்க, இதெல்லாம் விளையாடுறாங்க. இப்போ அதுவும் போயிடுச்சு. இப்போ எல்லாமே செல்ஃபோன் வந்தோடனே அந்த விளையாட்டுக்கெல்லாம் மறந்துட்டாங்க. இப்போ இந்த விளையாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இந்த விளையாட்டுலாம் ரொம்ப அருமையான விளையாட்டு. இதெல்லாம் எதுக்காக முன்னோர்கள் விளையாண்டாங்க பார்த்தீங்கன்னா, அறிவு கூர்மை, நம்ம புத்தியை கூர்மைப்படுத்துறதுக்காக அது மாதிரி இதுக்காக விளையா விளையாண்டாங்க. இந்த பன்னாங்கு அந்த இது பேர் பன்னெண்டாங்குழின்னு சொல்லுவாங்க, சில பேர் இது வந்து பல்லாங்குழின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கோட்டைக்கு உள்ளே வந்தோடனே வந்து ஒரு குடவரை சிவன் கோவில் இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இது வழியாக வரலாம். மேலே மேலே பாதை இருக்கு பாருங்க, படிக்கட்டு வழியாக கீழே வரலாம். கோட்டைக்கு மேலே ஏறி வழியாக கீழே வரலாம். இருக்க சிவன் கோவிலை போய் நம்ம பார்க்கலாம்.
இந்த கோவிலுக்கு மேலே போகிறதுக்கு இரும்பால் செய்யப்பட்ட ஏணிப்படிகள் இருக்குது. மேலே போய் தான் சிவபெருமானை நம்ம பார்க்க முடியும். ஏணிப்படி கொஞ்சம் கவனமாக ஏறணும், ஏன்னா கால் விட்டால் உள்ளே போயிடும். எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. இதுக்கு அதாவது இந்த குகைக்குள்ளே வந்து சிவபெருமானை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஏணிப்படிகள்லாம் இப்போ அமைக்கப்பட்டதாக இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் எப்படி மேலே ஏறி இருப்பாங்கன்றது தெரியலை. மேலே ஏறி வந்துட்டோம். இப்போ மேலே ஏறி வந்தாச்சு. இது வந்து ஒரு மலையை, ஒரு பாறையை குடஞ்சி அந்த பாறைக்குள்ளே உருவாக்கப்பட்ட சிவன் கோவில். சிவனுடைய சிவலிங்கம் இருக்கு பாருங்க, திருமேனி காணப்படுகிறது. சிவபெருமான வணங்க. அதாவது கீழேருந்து எந்த ஒரு பீடமும் அமைக்கப்படாமல் இது ஃபுல்லாக பாருங்கள், சுற்றி வந்து பாறை தான், மேலேயும் பாறை தான். இப்போ கீழே இருந்து பாருங்களேன், இந்த சிவபெருமானுடைய அந்த ஆவுடைன்னு சொல்லக்கூடியது கீழே இருந்து எந்த ஒரு பீடமும் அமைக்கப்படல, கீழேருந்தே உருவாக்கி மேலே கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. நீங்கள் திருமயங்கோட்டைக்கு வந்தால் கண்டிப்பாக அந்த சிவபெருமானை பாருங்கள். பேர் என்ன பேருன்னு தெரியல, ஆனால் ரொம்ப பழைய காலத்தில் அமைக்கப்பட்டது பார்க்குறதுக்கு தெரியுது. எவ்வளோ படிகளை கடந்து வந்திருக்கோம்னு பாருங்கள். ரெண்டு படி அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது அடுக்குக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அதோட நுழைவாயில் வந்தாச்சு. நுழைவாயில் வந்தாச்சு. இந்த போர்டில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் வருஷத்தில் வகைப்படுத்தியிருக்காங்க. இந்த இதை வந்து சேதப்படுத்தினாலும் இது பண்ணாலும் ஒரு லட்சம் ரூபாய் அபதாரமும் தண்டனையும் கிடைக்கும்னு எழுதி போட்டிருக்கிறாங்க. இப்படி இது கோட்டையோட ரெண்டாவது இடத்துக்கு வந்தாச்சு. இது ரெண்டாவது வாயில். முதல் வாயில் தாண்டி ரெண்டாவது வாயிலுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா கொத்தளம் சொல்லுவாங்க. அதான் கொத்தளம். இந்த கொத்தளத்தை நம்ம பார்க்கணும். பாருங்கள், இந்த கோட்டையோட ரெண்டாவது அடுக்கில் இருக்கக்கூடிய சுற்றுச்சுவர். இந்த கோட்டை வந்து ராமநாதபுரம் மன்னர்கள், சேதுபதி மன்னர்களால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த கோட்டை, இந்த கோட்டையோட சுற்று சுவரை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்த கோட்டையெல்லாம் கட்டுறதுக்கு எத்தனை வருஷங்களாக இருக்கும் அப்படின்றது தெரியல. இந்த கற்களை கொண்டு இந்த கோட்டையை இந்த இடத்துல அமைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு எப்படி தோணி இருக்கு பாருங்க. இன்றைக்கி நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு இன்ஜினியர் வர்றாரு, அதுக்கு மத் மட்டம் பார்க்க சில கருவிகளை வச்சு மட்டம் பார்க்குறோம். இதெல்லாம் அன்றைக்கெல்லாம் எதை வச்சு பண்ணாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு நுட்பமாகவும் இன்னும் பல நூற்றாண்டுகளை கடந்து நிற்கிது இல்லையா இந்த கோட்டை. இங்கே பாருங்கள், வந்தோடனே திருமயம் அந்த ஊர் அழகான காட்சி பார்க்க முடியுது. அந்த ஊரோட அழகை பார்க்க முடிகிறது. இது இங்கே பாருங்கள், அந்த கோட்டையில் வந்து மேலேருந்து கீழே வரவங்களை கண்காணிக்கிறதுக்காக அதுக்கான ஒரு வ- வழிகள்லாம் அமைச்சிருக்காங்க பாருங்களேன். அதாவது இப்போ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இங்கேருந்து பார்த்தா அந்த அங்கே போகிற அந்த வண்டிகள்லாம் தெரியுது இது வழியில் பார்த்தா. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம கண்ணு கட்டுற தூரம் இப்போ தான் மரங்கள் இருக்குது. அந்த காலத்தில் இவ்வளோ மரங்கள்லாம் கிடையாது. அப்போ கண்ணு கட்டுற தூரம் பூரா அவங்களுக்கு வெறும் க நிலமாக தான் காட்சி கொடுக்கும். அப்போ இது ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி வரும்போதே எதிரிகளை கண்காணிக்கிறதுக்காக இதை கட்டியிருக்கிறாங்க. இந்த வ- அந்த அதாவது இது என்ன சொல்கிறதுன்னா, இது கண்காணிப்பு கோபுரம். அது எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோட இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் பார்க்கலாம், இந்த பக்கமும் பார்க்கலாம். எந்த அளவுக்கு அதை கண்காணிக்கிறதுக்கு விதமாக அந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்கு பாருங்களேன். அப்போ அந்த காலத்து அரசர்களும் சரி, அன்னைக்கு எந்த வல்லுநரை கொண்டு இதை கட்டினாங்க அப்படின்றது இன்றைக்கும் புலப்படாத உண்மையாக தான் இருக்குது. இதில் அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தூரத்துலேருந்து இந்த கோட்டை இருக்குன்னு பார்க்கறதுக்காக இங்கெல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருவாங்க. இதில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாங்கன்னா தூரத்துலேருந்து தெரியும் போது தெரியும் இதுதான் கோட்டை அப்படின்றது தெரியும். இங்க பாருங்க, அந்த திருமயத்தோட அந்த ஊரோட காட்சி அழகாக அப்படியே தெரியுது பார்த்தீங்களா? இந்த கோட்டையிலேருந்து பார்க்கும்போது அந்த ஊ ஊரோட முழு அழகையும் பார்க்க முடிகிறது. அப்போ எந்த அளவு அளவுக்கு மன்னர்கள் வந்து பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்கார்கள் அப்படின்றது இதை இதை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது. அப்போ எத்தனை இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ கோடி ரூபா செலவழிச்சாலும் கூட இந்த மாதிரி ஒரு கோட்டையை கட்டுறது முடியாத காரியம். அன்றைக்கி மன்னர்கள் கட்டியிருக்காங்கன்னா அன்னைக்கு வந்து எதையும் எதிர்பார்க்காமல் வேலையை பார்க்கக்கூடிய மக்கள் இருந்திருக்கிறாங்க. அது அதனால் இந்த கோட்டைகளை கட்டி அவங்க எழுப்பியிருக்கிறாங்க. கோட்டையில் வந்து ஏதோ ஒரு கட்டடம் கட்டப்பட்டிருக்கு, அது வந்து பாதியோட நிப்பாட்டியிருக்கிறாங்க. இங்கேயும் எதையுமே செங்கல் கட்டடம் கட்டி அதில் இடிஞ்சு போய் கிடக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சுனை மாதிரி இருக்குது. இந்த சுனையை வந்து பாதுகாப்பாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா ரொம்ப ஆழமான பகுதி போல், யாரும் உள்ளே விழுந்துடக்கூடாதுன்றக்காக இதுக்கு ஒரு கம்பி கூண்டு அமைச்சு பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஒருவேளை இது இது பழைய காலத்து தனி தேவைக்காக உருவாக்கப்பட்டதாக இருக்கலாம். இங்கே மேலே இருக்கும் தனி தேவை இல்லையா, அதுக்காக உருவாக்கியிருக்காங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா கீழே போய் தண்ணி எடுத்துகிட்டு ரொம்ப சிரமம். நம்ம கோட்டைக்கு மேலே இருக்கக்கூடிய கொத்தளத்தை தான் பார்க்குறோம். அதான் கொத்தளம்னு சொல்லுவாங்க, கோட்டை கொத்தளம். அங்கே பாருங்க, வந்து ஃபாரினர்ஸ் கூட அதை பார்த்துட்டு இறங்கி வராங்க பாருங்கள். ஃபாரின்லேருந்து வந்தவங்க இதை பார்க்குறதுக்காகவே எத்தனை ஆயிரங்களை செலவழித்து இதை வந்து பார்க்க வராங்க பார்த்தீங்களா. நம்ம பக்கத்தில் இருக்கோம், அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டோம். அவங்களுக்கு இதோட அருமை பெருமை தெரிஞ்சு இதெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க அவங்க. இப்போ நம்ம கோட்டையோட கொத்தளத்தோட வாசலில் இருக்கோம். இப்போ நம்ம கோட்டை அந்த கொத்தளத்தை சுற்றி பார்த்துட்டு வரலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ உயரமாக இந்த கொத்தளம் எழுப்பப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த கொத்தளம் சொல்லக்கூடிய இடத்துல தான் வந்து மேலே கண்காணிப்பு பண்ணுறதுக்காக மேலே சிப்பாய்கள்லாம் இருப்பாங்க. எவ்வளோ உயரமாக கட்டியிருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட இருபது அடி இருபத்தஞ்சி அடிக்கு மேலே இருக்கும் இந்த உயரம். இன்றைக்கி இவ்வளோ பெருக்க பெரிய கற்களை வந்து கொண்டு கட்ட முடியுமான்றது கஷ்டம். அதை மாதிரி இது மாதிரி உருவாக்குறதுல ரொம்ப சிரமம். இதெல்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஏறி போகிறதுக்கு அவசர காலத்தில், அதாவது ஒருவேளை அந்த கொத்தளம் ஆக்கிரமிக்கப்பட்டால் இதில் வந்து இறங்கி வர்றதுக்கும் ஏறி போகிறதுக்கும் அந்த இடையில இடையில இந்த திட்டுகளை விட்டுருக்காங்க. இதை பிடிச்சி ஏறி போயிடுவாங்க மேலே. பாருங்கள், எவ்வளோ அழகாக சமமாக அந்த பாறை காணப்படுது பாருங்கள். இங்கே பாருங்களேன், இந்த கொத்தளத்துக்கு மேலே இருந்து கூட நீர் ஊற்று ஊறி ஒரு சின்ன குட்டை போல் பார்க்க முடியும். இப்படி பார்த்தோம்னா இதோட வியூ பாயிண்ட் எப்படி தெரியுது பாருங்க. இந்த கற்கள்லாம் வந்து ஏணிப்படிகள் போல் காலாக வச்சு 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 அப்படி ஏறி போகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஒரே நேர்த்தியாக அமைச்சிருக்காங்க பாருங்கள் இந்த கொத்தளத்தை. இந்த கொத்தளத்துக்கு மேலே ஒரு பீரங்கி இருக்குது. அந்த பீரங்கியை வந்து என்னென்னா, உங்களுக்கு அங்கேருந்து எதிரிகள் படை வந்துச்சுன்னா இங்கே வந்து தாக்குவதற்கு ஏதுவாக வச்சுருக்கணும்னு சொல்லி, அதாவது படை நீ படைகள்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தயாராக வச்சுருப்பாங்க எப்பயுமே. ஏன்னா அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து போர் வந்து நிறைய போர்கள் வந்து நாட்டுக்கு நாடு நடக்குது. அன்னைக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ராஜ்யங்களுக்கு பிடிக்கிறதுக்காக நிறைய போர்கள் பண்ணியிருக்காங்க அரசர்கள். இப்போ நம்ம கொத்தளத்துக்கு மேலே போகலாம்.
சில படிகள் அமைச்சிருக்காங்க. அந்த படிகள் வழியாக மேலே வரலாம். இங்கே பாருங்கள், அங்கே கீழே பார்த்த பீரங்கியை விட இங்கே ஒரு பெரிய பீரங்கி பார்க்க முடிகிறது. அதாவது இது எந்த பக்கம் திரு சுற்றலாம் சுற்றி வைக்கிற மாதிரி இந்த பீரங்கியை வடிவமைச்சிருக்கிறாங்க. நாலு முனைகள்லையும் வர இது பண்ணுற மாதிரி தாக்குற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம கொத்தளத்துக்கு மேலே வந்துட்டோம். இந்த கொத்தளத்துலேருந்து பார்க்கும்போது பாருங்கள், நான்கு பக்கமும் அதாவது எவ்வளோ ஆளுகள் வந்தாலும் பார்க்குறதுக்கு கண்காணிக்கிறதுக்கு இந்த கொத்தளத்தை உருவாக்கியிருக்காங்க. இதுலேருந்தே தெரியுது. இந்த பீரங்கியை பாருங்கள், இந்த கொத்தளத்தில் பாருங்கள், கீழே பார்த்த பீரங்கியை விட அந்த பீரங்கி வந்து ரொம்ப பெருசது. இந்த பீரங்கி வந்து இப்போ எந்த திசையில் திருப்பி இந்த கொத்தளத்தை மேலே ஃபுல்லாக அந்த பீரங்கி வச்சுருக்காங்க. இந்த பீரங்கியோட சின்ன டிசைன் போட்டுருக்காங்க. இதில் ஒரு வண்டி சக்கரம் மாதிரி வச்சுருவாங்க வச்சு அதான் காமன் இருக்கிறது மட்டும்தான் இருக்குது, பீரங்கி மட்டும்தான் இருக்குது. இந்த அதே போல் பாருங்கள், இந்த கொத்தளத்தோட உயரம் பாருங்களேன். நம்ம வந்து மேலே இருக்கோம், கீழே பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்கு பாருங்கள். கற்கள்லாம் பிடிச்சு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமயம் கோட்டையை வந்து பார்த்துட்டு இருக்கோம். திருமயம், இதுதான் திருமயம் கிராமம். இதுக்கு வந்து பழைய பேர் திருமையம், மையம்னு உண்மை அப்படி சொல்லுவாங்க. இப்போ அது மாதிரி மையம்னு ஆயிடுச்சு, திருமயம். இங்கே ரெண்டு கோவில் இருக்கு. கோயில் அப்புறம் பார்க்கலாம், தொடர்ச்சியாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த கோட்டையை மட்டும் பார்த்துருக்கோம். கோட்டையை நீங்களும் டைம் இருந்தால் பக்கத்தில் இருக்கவங்களையும் சரி, இங்கே எத்தனையோ பேர் ஃபாரின்லேருந்து இந்த கோட்டையை பார்க்க வராங்க. நம்ம பக்கத்துலேருந்தே பார்க்க முடியாமல் போயிடுது. நீங்களும் டைம் கிடைச்சா டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி கோட்டைகளை வந்து பாருங்கள். இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் ஒரு அம மன அமைதி தரக்கூடிய இடம் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த கோட்டையை வந்து விசிட் பண்ணுங்கள்.